வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி கிளிநொச்சி கனகபுரம் அஞ்சாம் பண்ணை பகுதியில வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக எங்க அமைந்திருக்குது, எத்தனை பரப்பு காணி, என்ன விலை என்பது தொடர்பாக மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி சரியாக இங்கு அமைந்திருக்கு என்று பார்த்தீங்க என்று சொன்னால் கிளிநொச்சி கனகபுரம் அஞ்சாம் பண்ணை பகுதியில தான் அமைந்திருக்குது. அதாவது வந்து ஏனேன் டிப்போ சந்தையில இருந்து கனகபுரம் வீதி வந்து பொருளாதார மத்திய சந்தைக்கு பக்கத்துல தான் இந்த காணி அமைந்திருக்குது. ஏனேன் வீதியில இருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் இந்த காணிக்கு. ஆஹ் மற்றது கனகபுரம் வீதியில இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைந்திருக்குது. மிக அருமையான இடம் இது. மற்றது கனகபுரம் மகாவித்தியாலயம் பக்கத்துல இருக்குது. அடுத்ததாக வந்து கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை மற்றும் கிளிநொச்சி பொது சந்தை எல்லாமே மிக அருகில தான் இருக்குது. சகல வசதிகளையும் கொண்ட காணி தான் இது. பயப்படாமல் நீங்கள் இந்த காணியை வாங்கலாம். மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் எட்டு பரப்பு உறுதி காணி இது. இந்த காணி வந்து ஒரு அவசர விற்பனைக்காக தான் இருக்குது. நீங்கள் எட்டு பரப்பு காணியையும் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது அரவாசி காணி தேவை என்றாலும் வாங்கிக் கொள்ளலாம். காணிக்கு வந்து ரெண்டு பக்கம் வந்து ரோட்டு இருக்குது. ஆஹ் மற்றது இந்த காணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பெரிய கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது, ஒரு மலசல கூடம் இருக்குது. மற்றது காணிக்குள்ள பயன்படக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் பத்து கிட்ட தென்னை மரம் இருக்குது. மற்றது ரெண்டு மாமரம், ஆஹ் கஜி மரம், மற்றது இருபது கிட்ட ஒரு பெரிய பனை மரங்கள் நிற்குது. மற்றது இந்த காணியின் விலையை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. மற்ற இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் விற்கப்படுகிறது. இதனால வந்து இதனுடைய நிர்ணய விலையும் வந்து பரப்பு இருபத்தி ரெண்டு லட்சம் என கூறப்படுகிறது. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே காட்சி பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.